மகனே, உங்களை எதற்காக அழைத்தேன் என்றுதான் நினைத்துக் கொண்டிருக்கிறார்.
உண்மைதான் அம்மா.
கூத்தாச்சி பள்ளத்திலே மகிஷாசுர அரக்கன் என்று ஒருவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
அப்படியா?
பெண்களின் கற்பை சூறையாடி கொண்டும் ஆண்களை அடித்து துன்புறுத்துவதாக இருந்து கொண்டிருக்கிறார். அவனை அழிப்பதற்காகத்தான் உங்கள் இருவரையும் அழைத்தேன்.
அப்படியா தாயே? இருந்தாலும் ஒரு உருவமாக இருந்த நீ ஏழு திருவுருவங்களாக காட்சியளித்துக் கொண்டிருந்தாயே, எங்கே அம்மா பிறந்தா, எங்கே வளர்ந்தா என்று கூற முடியுமா தாயே? தாயே, இதுல அருளாளர்கள் வந்து மகமாயி வாழ்த்து வரலாறு கூறும் பொழுது ஒருவருக்கு சாமி வந்தாவது இந்த கரகத்தை எடுத்து ஒன்று சேர்க்க வேண்டும். 7 பேருக்கு அருளாகி வந்தார்கள். அவர்களை ஒருத்தருக்கு அருள் வந்து இந்த கரகத்தை எடுத்து மகமாயுடைய ஆசி பெற வேண்டும், ஒரு உருவமாக வேண்டும், தாயை ஓடி பெற வேண்டும். அம்மா.
நத்தமலை எல்லையிலே எல்லையிலே
எல்லையிலே எல்லையிலே
நத்தமலை எல்லையிலே எல்லையிலே நான் குடிகொண்டு இருப்பேனடா தங்க மகனே.
நாத்தமலை எல்லையிலே எல்லையிலே தாயி குடிகொண்ட முத்து மாரி முத்து மாரி அண்ணாமா பாப்பா பாலா பாப்பா பாலா தாயி பெருவத்த மகமாயி மகமாயி.
திருப்பூர் எல்லையிலே எல்லையிலே நான் குடிகொண்டிருப்பேனடா தங்க மகனே.
திருப்பூர் எல்லையிலே எல்லையிலே நீதான் குடிகொண்ட முத்து மாரி முத்து மாரி பாப்பா பாலா பாப்பா பாலா நீதான் பெருவத்த மகமாயி மகமாயி.
நத்தமலை எல்லையிலே எல்லையிலே நான் குடிகொண்டு வந்தேனடா தங்க மகனே.
வயிற்று எல்லையிலே எல்லையிலே நீதான் குடிகொண்டிருப்பவளா முத்து மாரி. வைக்கம பாப்பாவளா பாப்பாவளா தாயி பெருவத்த மகமாயி மகமாயி. கொட்டையூர் எல்லையிலே எல்லையிலே நீதான் குடிகொண்ட முத்து மாரி முத்து மாரி. கொத்தமல்லி அம்மாயாக அம்மாயாக நீதான் தேடி வந்து முத்து மாரி. சமணமுறை எல்லையிலே எல்லையிலே நீதான் குடிகொண்ட முத்து மாரி முத்து மாரி. சங்கம பாப்பவளா பாப்பவளா தாயி தேடி வந்த மகமாயி மகமாயி. அவர் தலையில கரகத்தை தூக்கி தாயே, இப்படி நீ ஏழு பிறப்புகளாக பிறந்தாலும் இப்பொழுது ஒரே சக்தியாக நீ மாறிவிட்டாய் அம்மா.
ஆமா.
அந்த மகிஷாசூரன் எந்த வழிமார்க்கமாக சென்றாலும் சண்டாளன் ஆண்குடைய வர்க்கமெல்லாம் அழித்துக் கொண்டிருக்கின்றான். கன்னி பெண்களுடைய கற்புகளை சூறையாடிக் கொண்டிருக்கின்றான் சண்டாளன்.
ஆமா.
இப்பொழுது அடித்து நொறுக்கி செத்த நாய் போல இழுத்து உன் பாதத்தில் வருகின்றேன் அம்மா.
அப்படியே ஆகட்டும் மகனே.
இப்பொழுது அந்த சூரனாகப்பட்டவன் எந்த வனத்தில் இருந்தாலும் ஆண்டவனை அடித்து நொறுக்கும் இப்பொழுது இழுத்து வருகின்ற தாயே.
அப்படியே ஆகட்டும் மகனே.
அப்படியாகட்டும் அம்மா.
போடு போடு. தலை தலை கை வை சாமி. இந்த சாமி தலை வை. ஆ இந்த சாமி தலையில வை. இந்தா தலையில வை. தொட்டு தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடு போ. ஆ போ போ.
கண்களை பார்த்தாலும் குன்றுகள் போலவே, கண்களை பார்த்தாலும் வண்ண மரம் போல. வந்தேன் பாரி, வந்தேன் பாரி, மகிஷாசூரன் ஒரே பாரி. நான் யார்? நான் யார்? நான் யார்?
ஏன் நாயா?
நான் யார்?
நான்
நான் யார்?
நீங்க யாரா?
அப்படி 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 எடுத்தல எடுத்தல எடுத்தல.
நீங்க யார்?
நான் யார்?
யார்?
எதற்காக இங்கு வந்திருக்கின்றேன்? இந்த கூத்தாட்சி பள்ளத்தில். ஏய், நான் ஈராறு பதினாலு சாகாமரமளித்திருக்கின்றேன். எதற்காக? ஏன் என் பாட்டனார்கள் ஆகியப்பட்ட ஏய் ஏய் தாராசுரன், வானாசுரன், நீராசுரன், டேய் டேய் தங்காசுரன், பத்தாசுரன் எல்லாரையும் என் வம்சத்திலே அழிக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு திட்டமிட்டு அந்த சிவபெருமானுடைய புதல்வனாக முருகப்பெருமான். அது மட்டுமல்லாது பத்தசுரனை அழிக்க வேண்டும் என்றால் கிருஷ்ண பரமாத்மா தேவர்கள் எல்லாம் ஒன்று கூடி அசுரன் கூட்டத்திலே அழிக்க வேண்டும் என்பதற்காக திட்டம் திட்டம் திட்டம். திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கின்றீர்களா? ஏய் பரமேஸ்வரா, உன் வம்சத்தையே அழிக்க வேண்டும். நான் முடிவெடுத்து எப்படி எப்படி இரு. எப்படி எப்படி முடிவெடுத்து கூத்தாச்சி மல்ல கோபுரகத்தால மரத்தில் ஈரேழு 14 சென்றாலும் சாகா வர வேண்டும் என்பதற்காக அந்த சிவபெருமானை நோக்கி கடும் தவம் கடும் தவம் புரிந்த. அவர்கள் கடும் தவம் இருக்கிறது சிவபெருமான் சிவபெருமான். முட்டாள், என் யாகத்தின் ஓமப்பொடிக்காரம் தாங்காமல் மூவாக என்று சொல்வதால் ஓடோடி வந்தான். என்னுடைய கூத்தாட்சி மலத்தை வந்து மனிதா யாகத்தை நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. யாரடா நிப்பாட்டுவது? ஏய், விபசத்தை அழைத்துக் கொண்டு யாகத்தை நிப்பாட்டுவதா? ஐயனே, ஈரேழு 14 சென்றாலும் சாகாவரம் எனக்கு கொடுத்தால் யாகத்தை நிப்பாட்டுகிறேன் நிப்பாட்டுகிறேன். அண்ணவன்
மானிடா, ஏன் உலகத்தில் மனித பிறப்பாக பிறந்துவிட்டு இறப்பு என்பதை அறியாமல் எம்மிடம் வரம் கேட்கின்றாயே, நியாயமா என்று தெரிவித்தார். <laughs> நியாயமல்லவா? என் வம்சம் அழிகின்றது, அதனால் எனக்கு இறப்பு ஒன்று இருந்தால் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும்? <laughs> 55 வயது பெண்மணிக்கும் 60 வயது உள்ள ஆண்மகனுக்கும் ஒரே ஒரே கருவுற்று ஒரே பிரசவத்தில் 7 குழந்தை செல்வங்களாக வந்து 7 சக்தி ஒரே சக்தி மகாசக்தி மகமாயி என்று தெரிவித்தால் என் அழிவை ஏற்றுக்கொள்கின்றேன் என்று தெரிவித்தேன். அந்த சிவபெருமான் முட்டாள் நினைத்தில் அப்பொழுது அந்த அறியாமை மானிடா தந்தையின் வரத்தை என்று கூறிவிட்டு, இதற்கு மட்டும் தம்பி, இதற்கு மட்டும் கொஞ்சம் தந்தையின் வரத்தை என்று கூறிவிட்டு அண்ணன் ஓதிகையில் எப்படி ஓடிவிட்டார், எப்படி ஓடிவிட்டார் தெரியுமா? அவ்வாறு ஓடி ஒளிந்து கொண்டார்.
ரொம்ப சந்தோஷப்படாத.
அவ்வாறு இருக்கும் பொழுது நான் அந்த இடத்தை வரவேற்றுக் கொண்டு உங்களை கொண்டால்
யாரும் உங்கள்கிட்ட ஜெயிக்க முடியாது.
பெண்களை கண்டால் கட்டி முடிக்கிற.
ஆமா, கடைசி நேரத்துல ஆசை, கடைசி நேரத்துல என்ன ஆசைன்னு கேட்பாங்கல்ல.
கட்டி பிடித்து பெண்களை கண்டால் ரசிமே ரசிமே ரசிமே.
அது சரி, அது சரி. சாவறதுக்கு முன்னாடி கடைசி ஆசை என்னன்னு கேட்பாங்க. நீ சாவ போற, நீ கடைசி ஆசை என்ன என்னன்னு கேட்க.
எனக்கு அழிவே கிடையாது, எனக்கு அழிவே கிடையாது.
பாப்புமே,
சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது.
அதான் சாவகலை விழுந்துருச்ச மூஞ்சில. அப்புறம் என்ன உன் மூஞ்ச பாத்தியா நீ?
என் அழகை பார்த்தவாள் தேவர் போவர்களெல்லாம்
நீ சாகாத வரம் தான் வாங்கியிருக்கிற.
சிறுநீர் கழித்து விடுவார்கள்.
இல்ல சாவுகளை விட்டு போச்சு.
ஆமா ஆமா.
நீ எம்மா வேணாலும் துள்ளு.
சாவு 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 கூடாது. நான் தான் கொள்ள வேண்டும், யாரும் என்னை கொல்ல முடியாது.
நீ ஒரு அரை மணி நேரம் துள்ளுவியா?
ஒரு 10 நிமிஷம் துள்ளு.
முழு சம்பளம் வாங்கணும்ல. இருக்கட்டும், அது இருக்கட்டும். அப்படி இருக்கும் பொழுது அன்னவர்கள் கொண்டு சென்றிருக்கார். அன்று இன்று வரை இந்த கூத்தாட்சி பல்லவதரி ஈரேழு 17 நானே கடவுள், நானே ராஜா, நான் தான் பெண்களுக்கெல்லாம் தலைவன். அப்படி இருக்கும் பொழுது என்ன ஆணுவத்தோடு அரசாட்சி இருந்தாலும் எனக்கென்று ஒரு மந்திரி இருக்கின்றான். அன்னவனை இப்பொழுது அழைக்கின்றேன். எப்படி அழைக்கப் போகின்றேன் தெரியுமா? குஞ்சுமணி குஞ்சுமணி குஞ்சுமணி
இது உங்க பாஷையா? அது
குஞ்சுமணி குஞ்சுமணி
குஞ்சுமணியா? குஞ்சுமணியா?
குஞ்சுமணி குஞ்சுமணி.
உங்க பேர் குஞ்சுமணியா?
மந்திரி குஞ்சுமணி குஞ்சுமணி வாடா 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 வாடா.
முந்திரியா? குஞ்சுமணியா? வந்தவன் என்ன?
ஆணு பொண்ணுக்கே வித்தியாசம் தெரியாது உனக்கு.
ஹலோ ஹலோ. இந்த பனிக்கரடி பார்த்து, இந்த பனிக்கரடி பார்த்துருக்கியா? பனிக்கரடி மாதிரியே நிற்கிறது பாரு.
எடுத்து என்னை நன்றாக எடுத்து புகழ வேண்டும் என் மந்திரி. எடுத்து புகழ்றான்.
உன் மண்டைக்கும் உன் வயிற்றுக்கும் ஐயோ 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 உன் மோரைக்கும் உன் மூஞ்சிக்கும் அடடா புள்ள பத்த குரங்கு மாதிரியே நிற்கிற பாரா.
மோரைக்கும்
ஏ சாமி, வீராதி வீரநாய், வீராதி வீர நாயே,
வீராதி நாயா,
சூராதி சூர நாயே. ஐயோ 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 ஐயோ,
யாரடா நாய் என்றாய்? யாரை நாய் என்று கூறுகிறாய்?
அடிப்பன்னு சொல்லவே இல்லை சார்.
ஏய், நான் தான் சொன்னேன் அல்லவா, பூதி போட்டு வந்தால், என்னிடத்தில் பூதி போட்டு வந்தால் நாளை கைத்தண்டு இருக்கும்.
ஐயா ஐயா, இந்த மூஞ்சிய உலகத்துல எந்த மூஞ்சிக்கு ரொம்ப அழகு இல்லவே இல்லை.
மந்திரி,
அடாடாடாடா, ஏ அப்பா, அடாடாடா.
எப்படி வீரனடா, பெண்களுக்கு நான் அடிமையடா.
ஏய், என்னை பத்த தாய்மார்கள் கோவிச்சுக்கிட கூடாது. இது கதைக்கு மட்டும்தான்.
யாரு தாய்மாங்க?
நான் தந்தாரம் தவிர பிரதாரம் வச்சுக்காதவே இருந்தாலும் கதைக்கு நான் பாடுறேன், யாரும் கோவிச்சுக்கிற கூடாது, சரியா? ஆ
என்ன பாட்டு பாட போறப்ப?
எடே
இல்ல நீ சொல்லி இப்ப நீ வந்து பாடையில, இப்ப நீ பாடையில போக போற.
ஏண்டா நான் பாட்டு, ஏய் எனக்கு எதடா பாடை?
நீ பாடையில போறத
நானே சாகவரமளித்திருக்கின்றேன், எனக்கு எதடா பாடை?
என்ன மூஞ்செல்லாம் வேர்க்குது? ஏன் திடீர்னு
டேய், எதற்காக உன்னை அழைத்தேன்? ஏய், என்னதான் இருந்த பதிலும் எனக்கு எது பிடிக்கும்?
ஐயோ இல்ல இல்ல ஐயோ இல்ல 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 வாடா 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 வாடா. நீ அடிக்கிறது அந்த சாட்டை கொடுத்தா கொடுத்தா சாட்டை அடிக்க தெரியும். உன்ட்ட சாட்டை கொடுத்தா என்னடா செய்யுது? வலிக்குதா? வலிக்குதுடா.
சரியான வழிக்கு திருப்பி நிக்கணும். அடி கொடுக்கிறவன் எப்படி வேணாலும் கொடுக்கலாம், வாங்குறவன் சரியா நிக்கணும். எப்படி நிக்கணும்? சரியா நிக்கணும். அது இருக்கட்டும், இருக்கட்டும்.
அதை ஒன்று விடு, நான் அடிச்சு பார்க்குறேன்.
அதை அடிக்கலாம். நீ அடிக்கிறதெல்லாம் இப்ப ஆகாத வேலை, நான் தான் அடிக்கணும். ஏய், எனக்கு எது பிடிக்கும் பிடிக்காது என்பதை தான் தான் அறிந்து வர வேண்டும்.
இல்லை இல்லைங்க,
அதனால்
உங்களுக்கு நாய் கறி பிடிக்கும், பன்னி கறி பிடிக்கும்.
ஏய் ஏய், அப்பா எனக்கு பிடிச்ச சனியை விட்டுதுடா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இன்னியோட உனக்கு சனியை முடிஞ்சிச்சுடா.
ஆமா,
அவன் தான் சாவ போறானே.
அதனால ஐயோ, உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
இருக்கட்டும் இருக்கட்டும்.
உங்களுக்கு பொம்பளை தான் பிடிக்கும்.
என்னுடைய நண்பர் 5 வருஷமா சந்திக்கிறேன். ஆமா, இருக்கட்டும். இருந்தாலும் எனக்கு எது பிடிக்கும் பிடிக்காது என்பதை தாங்கள் அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும்.
எனக்கு எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் உனக்கு.
நான் கேள்வி மட்டும்தான்.